செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீ. செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீ. நீர் நல்லவர் சர்வ வல்லவர் என்றும் வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர் சர்வ வல்லவர் என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் இந்த ஜனங்களை போஷித்தவரே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை போல ஒரு தெய்வமும் இல்லை ஆண்டவரே. உம்மை போல யார் உண்டப்பா எங்களை நடத்துகிற, எங்களை போஷிக்கிற, எங்களை வழி நடத்துகிற உம்மை போல் ஒருவரும் இல்லை அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? எல்லாரும் இணைந்து ஒரு மனதோடு ஆண்டவரை பாடுவோமா? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
கண்மலையை பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகத்தை தீர்த்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மாறாவின் நீரை மதுரமாக மாற்றினீர் அப்பா, உமக்கே மகிமை செலுத்துகிறோம். அற்புதங்களின் தேவனே, அதிசயமான நாமத்தோடு இந்த உலகத்தில் பிறந்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இன்றும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் மூலமாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்க செய்றீங்கப்பா. நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீ. கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீ. உன் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீ. உன் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீ. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் umakkuoppanavaryaar? வானத்திலும் பூமியிலும் umakkuoppanavaryaar? கர்த்தாவே தேவர்களில் umakkuoppanavaryaar? வானத்திலும் பூமியிலும் umakkuoppanavaryaar? வானத்திலும் பூமியிலும் umakkuoppanavaryaar? நன்றி ஆண்டவரே. உமக்கு ஒப்பான தெய்வம் ஒருவர் இல்லை அப்பா. நீரே சர்வ வல்லமுள்ள தேவன், அதிசயமானவர் அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக, உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. உமக்கே மகிமை, மகிமை, மகிமை. ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி.